Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது IUPAC nomenclature of carboxylic acid. அதாவது IUPAC முறையில் கார்பாக்சிலிக் அமிலங்களுக்கு எப்படி பேரிடுதல் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு 12th லெசன்ல இருக்கு. ஸோ HCOOH இதோட பேர் என்னது? கமர்ஷியல் நேம் என்னது? ஃபார்மிக் அமிலம், அதாவது ஃபார்மிக் ஆசிட். இப்போ இது கூட IUPAC name பார்த்தோம்னா இதுல மொத்தம் எத்தனை கார்பன் இருக்கு? ஒரே ஒரு கார்பன் தான் இருக்கு. ஸோ அப்போ எப்படி சொல்லணும்னா மீத்தேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஒரு கார்பன் இருந்தா ஓகேவா? கார்பாக்சிலிக் ஆசிட்னா last the name ends with OIC, oic அமிலம் அப்படின்னு முடிக்கணும். அப்ப இந்த ஈயை கட் பண்ணிட்டு என்ன பண்ணோம்? OIC, methanoic acid அப்படின்னு வரும். அதாவது பேர் என்ன பேரு? மெத்தனாயிக் அமிலம், ஆயிக் அமிலம் அப்படின்னு முடிக்கணும். ஓகேவா? அடுத்தது CH3COOH இதோட பேர் என்னது? அசிட்டிக் அமிலம், அசிட்டிக் ஆசிட். கமர்ஷியல் நேம் இது. IUPAC name பார்த்தோம்னா மொத்தம் இதுல எத்தனை கார்பன் இருக்கு? 1 2. அப்ப எப்படி சொல்லணும்? ஈத்தேன் அப்படின்னு சொல்லுவோமா? இல்ல என்ன பண்ணிடணும்? ஈயை கட் பண்ணிட்டு OIC, ethanoic acid, ethanoic அமிலம். நெக்ஸ்ட் CH3 CH COOH CH3 அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நம்ம இதுல நம்பர் கொடுக்கறது லெஃப்ட்ல இருந்து கொடுக்கணுமா ரைட்ல இருந்து கொடுக்கணுமான்னு பாக்குறோம். ஃபங்க்ஷனல் குரூப் ரைட் சைட்ல தான் இருக்கு. ஸோ அப்போ அங்கிட்டு இருந்தா நம்பர் கொடுக்குறோம். ஸோ 1 2 3. இப்போ செகண்ட் இதுல ஒரு மெத்தில் இது சப்ஸ்டேண்டா இருக்கு, சைடு செயின்ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பேர் சொல்லணும். அப்போ செகண்ட் இதுல மெத்தில் இருக்கு. அப்போ 2 மெத்தில், நம்பருக்கு வேர்டுக்கு இடையில இப்படி ஒரு ஹைஃபன் போடணும். ஓகேவா? இதெல்லாம் ரூல்ஸ்ல இருக்கு, IUPAC ரூல்ஸ்ல. ஸோ 2 மெத்தில், 3 கார்பன் இருக்கு. அப்போ மீத்தேன், ஈத்தேன், ப்ரொப்பேனா. ஸோ 2 மெத்தில் ப்ரொப்பனாயிக் ஆசிட். பேர் என்னது? 2 மெத்தில் ப்ரொப்பனாயிக் அமிலம். ஓகேவா? அடுத்த எக்ஸாம்பிள், ஒரு பென்சின் ரிங் இருக்கு. இதுல CH2 COOH. So கண்டிப்பா ஃபங்க்ஷனல் குரூப்ல இருந்தா நம்பர் கொடுக்கணும். அப்ப என்ன வரும்? 1 2. இப்போ சைடு செயின்ல யார் இருக்க மாதிரி இருக்கு? ஃபினைல் குரூப் இருக்க மாதிரி இருக்கு. ஒரு பென்சின் ரிங் ஃபினைல் குரூப் இருக்கு. ஸோ அப்போ இது என்ன சொல்லணும்? செகண்ட் இதுல சைட் செயின்ல இருக்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடணுமா? அப்போ 2 ஃபினைல், அது தவிர்த்து ரெண்டு கார்பன் இருக்கு. அப்ப என்ன வரும்? ஈத்தேனு. ஃபங்க்ஷனல் குரூப் என்ன இருக்கு? COOH. So அப்போ ethanoic acid, 2 phenyl ethanoic acid. ஓகேவா? அதாவது ரெண்டாவது இதுல ஃபினைல் தொகுதி இருக்கு, அது போக ரெண்டு கார்பன் இருக்கு. அப்போ எத்தேன்னு சொல்லணும். எத்தனாயிக் அமிலம் இருக்கிறதுனால ஆயிக் அமிலம்னு முடிக்கணும். ஸோ அப்போ எத்தனாயிக் அமிலம். ஓகேவா? நெக்ஸ்ட் COOH COOH. ஓகேவா? இதோட பேரு கமர்ஷியல் நேம் ஆக்சாலிக் அமிலம். இப்போ இதுக்கு பேர் கொடுக்கறது ரெண்டு கார்பன் இருக்கு. அப்ப என்ன சொல்லணும்? ஈத்தேனு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டு இதுலயும் என்ன இருக்கு? அமிலமே இருக்கு. அப்போ 1, 2 ஃபர்ஸ்ட் இதுலயும் செகண்ட் இதுலயும் ரெண்டுமே COOH. அப்போ டைஆயிக் ஆசிட். ஒன்னுனா மூணுன்னு சொல்லுவோம், ரெண்டுனா டை, மூணுனா ட்ரை, அப்படி போவோமா? ஸோ அப்போ ரெண்டு ஃபங்க்ஷனல் குரூப்பு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட்ல இருக்கு. ஸோ அது எதுல இருக்குன்னு மென்ஷன் பண்றோம். ஸோ 1, 2 டைஆயிக் ஆசிட். அதாவது என்ன பேரு? ஈத்தேன் 1, 2 டைஆயிக் அமிலம். நெக்ஸ்ட் இது மலோனிக் அமிலம். அதாவது COOH CH2 COOH. இப்போ இதில் பாருங்க எத்தனை கார்பன் இருக்கு? 1 2 3, 3 கார்பன் இருக்கு. ஸோ அப்போ என்ன சொல்லிடுவோம்? ப்ரொப்பேனு. ஃபர்ஸ்ட் இதுலயும் தேர்ட் இதுலயும் தான் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு. ஸோ அப்போ 1, 3 டைஆயிக் அமிலம். அது எதுல இருக்குன்னு மென்ஷன் பண்ணா போதும். 1, 3 டைஆயிக் அமிலம். அதாவது ப்ரொப்பேன் 1, 3 டைஆயிக் ஆசிட், OICன்னு முடிக்கணும். ஸோ டைஆயிக் ஆசிட். ஓகேவா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா சக்சினிக் ஆசிட். அதாவது CH2 twice COOH, இங்க ஃப்ரண்ட்ல ஒரு COOH. So இப்போ பார்த்தோம்னா இதுல எத்தனை கார்பன் இருக்கு? அப்போ 1, இதுல ஒரு ரெண்டு இது இருக்கு. அப்போ 2 3 இதுலயே வந்துரும். இது 4. ஓகேவா? ஸோ 4 இது வந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? மீத்தேன், ஈத்தேன், ப்ரொப்பேன், பியூட்டேனா. ஸோ பியூட்டேன் எதுலலாம் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு? ஃபர்ஸ்ட் கார்பன்ல இருக்கு, ஃபோர்த் கார்பன்ல ஃபங்க்ஷனல் குரூப். ஸோ 1, 4 டைஆயிக் அமிலம். ரெண்டு தானே இருக்கு, ரெண்டு அமில தொகுதி தானே இருக்கு. ஸோ டைஆயிக் அமிலம். பியூட்டேன் 1, 4 டைஆயிக் ஆசிட். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுல CH2 த்ரைஸ்ன்னு வருது, COOH COOH. So இதுவும் எப்படிதான் நம்பர் வரும்? இது ஃபர்ஸ்ட் இது, அப்போ 2 3 4 வரைக்கும் இங்க வந்துரும். அப்ப இங்க 5 வரும். அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? 5ன்னு வந்துச்சுன்னா பென்டேனா. ஸோ பென்டேன் 1,5 ரெண்டு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு. ஸோ ரெண்டு அமில தொகுதி. ஸோ டைஆயிக் அமிலம். அதாவது பென்டேன் 1,5 டைஆயிக் ஆசிட். ரெண்டு ஆசிட் ஃபங்க்ஷனல் குரூப் தானே. அது எந்த கார்பன்ல இருக்கு? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் கார்பன்ல. ஸோ அதை மென்ஷன் பண்றோம். நெக்ஸ்ட் இது இதே இதுல CH2 4 times COOH COOH உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ 1 இதுல 4 இது வரைக்கும் வந்துடும். அப்போ 5, இது ஆறாவது இது. அப்போ 6ன்னு வந்து என்ன வரணும்? ஹெக்ஸேனா. ஸோ ஹெக்ஸேன் 1,6 டைஆயிக் ஆசிட். அதாவது ஹெக்ஸேன் 1,6 டைஆயிக் அமிலம். ஓகேவா? IUPAC nomenclature வந்து நம்மளுக்கு வந்து கம்பல்சரியில கேட்கறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி ஒன் வேர்ட்ல கூட கேட்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது இன்னும் IUPAC நாமன்கிளேச்சர்ல எது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.